அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனியே ஏற்று. இன்று நமது சிந்தனையின் பார்வையில் அருட்பெரும் ஜோதி அகவல் பாடலின் எண் 790 சற்று காண்போம். உயிர் உறும் இருவினை இருவிரிவு அனைத்தும் அயர்வர அடக்கும் அருட்பெரும் ஜோதி. இதனின் பொருள், உயிர் உறும் மாயை என்னும் காரிய தத்துவங்களால் ஆனது இந்த உடம்பு. இது மனிதனை புனிதனாக்கும் எந்திரம். இந்த மாயா உடம்பினுள் உயிர் உள்ளது. இதன் பயன்பாட்டில் 36 தத்துவங்கள் உள்ளன. இதில் செயல்படும் கருவிகள் 31. இவையே உயிருக்கான உடம்பு. இவை காரண உடல், சட்டை உடல், குண உடல், நுண்ணுடல், பருவ உடல் என்பன. இவை ஐந்தும் முதுகெலும்பின் பின் உள்ளேதான் உள்ளன. ஆனால் உடல் முழுவதையும் இயக்குவது இவைகள்தான். எனவே இந்த மாயையின் விரிவுகள், வளர்ச்சிகள் அனைத்தையும் அவற்றின் நுண்மைகளை அடக்கி மனிதனை புனிதனாக்கும் அருட்பெரும் ஜோதியே வா. உயிரை பற்றி இருக்கும் பாவ புண்ணியங்களையும் அவற்றின் விரிவையும் ஒடுக்கத்தையும் ஓய்வின்றி தனது கைக்குள் வைத்துள்ள அருட்பெரும் ஜோதியே வா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.